Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் தமிழ் முதல் பருவம் இயல் 2 அதில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதில் வந்துட்டு ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 வீடியோ வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை போய் மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் அதில் இயல் 2 அதில் உள்ள 1 மார்க் கொஸ்டின்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கோம்? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு 1 மார்க்கு. அடுத்து 1 மார்க் கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? கழுத்தில் சூடுவது டேஸ். கழுத்தில் சூடுவது தார். தார் என்பது மாலை. ஓகேவா? அடுத்தது கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனுக்கு நிறைய பேர் இருக்குது, அதில் ஞாயிறு ஒன்று. ஓகே. அடுத்தது வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை, இதுதான் சரியான விடை. அடுத்து பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. ஓகே, அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். ஓகே. அடுத்தது அவன் கூட்டல் அளிப்போல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அவன் கூட்டல் அளிப்போல், அவன் அளிப்போல். ஓகே, இதுதான் சரியான விடை. இது முடிஞ்சிச்சு. அடுத்து என்னென்னு பார்க்கலாம். கீழே என்ன கொடுத்துருக்காங்க? நம் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. அதாவது மோனை எதுகை கேட்குறாங்க. இது வந்து நம்ம பாடலில் இருந்தால் நம்ம உங்களுக்கு சொல்ல முடியும். வாங்க பாடலுக்கு போகலாம். பாடல் எங்கே இருக்குது? வந்துருச்சா? ஓகே, வந்துருச்சு பாடல். இதில் ஃபஸ்ட்டு வந்து மோனை சொற்கள் பார்க்கலாம். மோனை சொற்கள் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த சென்டென்ஸில் ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேமாக இருக்கும், அதான் மோனை சொற்கள். ஃபார் எக்ஸாம்பிள் போற்றுதும், போற்றுதும் போன்று, இதான் வந்து மோனை சொற்கள். இங்கே பாருங்கள், திகிரி போல் திரிதலான், இது வந்து மோனை சொற்கள். அடுத்து இங்கே பாருங்கள், அவன் அளிப்போல், இதில் முதல் எழுத்து பாருங்கள் சேமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேரு மேல், இங்கே பாருங்கள் மேரு மேல், இது வந்து முதல் எழுத்து வந்து ஒற்றுமையாக இருக்கா, அது மோனை சொற்கள். இப்போ மோனை சொற்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து எதுகை சொற்கள் போகலாம். எதுகை சொற்கள் அப்படின்னா அந்த சென்டென்ஸில் இரண்டாம் எழுத்து வந்து சேமாக இருக்கும். எதுகை சொற்கள் அப்படின்னா திங்களை கொங்கு, இதில் பாருங்கள் இரண்டாவது எழுத்து வந்து சேமாக இருக்கா. அடுத்தது இங்கே பாருங்கள் போற்றுதும் பொற்கோட்டு, போற்றுதும் பொற்கோட்டு, இது எதுகை சொற்கள் தான்.
அடுத்து பாருங்கள், இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, அலர்தார் உலகு, அலர்தார் உலகு, இது ஒரு எதுகை சொற்கள். அடுத்தது மாமலை நாம, மாமலை நாம, இதுவும் எதுகை சொற்கள் தான். ஓகே, இதான் வந்து மோனை எதுகை. இதோட இந்த லெசன் முடிஞ்சது. அடுத்த லெசன் போகலாம். அடுத்த பாடம் காணி நீளம். இந்த காணி நீளம் என்ற பாடல் எழுதினது யாருன்னா பாரதியார். பாரதியார் அவர்கள் தான் இந்த பாடல் வந்து எழுதியிருக்காரு. இதில் இருக்கிற ஒன் மார்க்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? கிணறு என்பதனை குறிக்கும் சொல். கிணறு என்றால் கேணி. அடுத்தது சித்தம் என்பதன் பொருள். சித்தம், சித்தம் உள்ளம். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு மாடங்கள் என்பதன் பொருள். அதாவது மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ், மாளிகையின் அடுக்குகள். அதான் சரியான விடை. அடுத்தது நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. இதுதான் சரியான விடை. அடுத்தது முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முத்து கூட்டல் சுடர், முத்துச்சுடர். இதுதான் சரியான விடை. அடுத்து லாஸ்ட்டு நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி. ஓகே, சரியான விடை முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து பொறுத்து கேட்குறாங்க. வாங்க பொருத்தி பார்க்கலாமா? முத்துச்சுடர் போல, முத்துச்சுடர் போல நிலா ஒளி, முத்துச்சுடர் போல நிலா ஒளி. தூய நேரத்தில், தூய நேரத்தில் மாடங்கள். அடுத்தது சித்தம் மகிழ்ந்திட, சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஓகேவா, பொறுத்துக்க முடிஞ்சிச்சு. அடுத்த லாஸ்ட் என்ன, அந்த எதுகை மோனை தான். இதோட அந்த லெசன் முடியுது. இப்போ இந்த எதுகை மோனை வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம பாடலாக தான் பார்க்கணும். பாட்டு எங்கே இருக்குது? பாட்டில் போய் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மோனை பார்த்துருவோம். மோனை சொற்கள். மோனைங்கிறது முன்னாடியே சொல்லியிருக்கேன். மோனைங்கிறது சென்டென்ஸில் வந்து ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேமாக இருக்கும், அதான் மோனை சொற்கள். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அங்கு அந்த. இதில் பாருங்கள், அங்கு அந்த, அங்கு அந்த, இதான் வந்து மோனை சொற்கள். இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தினதாய் நிலத்தினிடையே. இங்கே பாருங்கள், நிறத்தினதாய் நிலத்தினிடையே, இதுவும் மோனை சொற்கள் தான். இதில் பாருங்கள், ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்து முன்பு. இங்கே பாருங்கள், முத்து முன்பு, இதுவும் ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருக்கா, மோனை சொற்கள். பத்து பக்கத்திலே, இதுவும் மோனை சொற்கள் தான். இது எல்லாமே வந்து மோனை சொற்கள். அடுத்தது வந்து எதுகை சொற்கள் பார்க்கலாம். எதுகை சொற்கள்லாம் வந்து செகண்ட் லெட்டர், அது ரெண்டாவது வார்த்தை வந்து சேமாக இருக்கும், அதான் எதுகை சொற்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காணி கேணி. இங்கே பாருங்கள், காணி கேணி.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 12 தென்னை மரம். இங்கே பாருங்க, 12 தென்னை மரம், இது எதுகை சொற்கள். அடுத்து வந்து நன்றாய், நன்றாய் தென்றல், நன்றாய் தென்றல், இது வந்து எதுகை சொற்கள். அடுத்தது பத்து முத்து, பத்து முத்து, இதுவும் எதுகை சொற்கள் தான். பத்து முத்து. ஓகேவா? இந்த பாடல் வந்து எதுகை சொற்கள் மோனை சொற்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த லெசன் முடிஞ்சது. இப்போ அடுத்த லெசன் போகலாம். அடுத்தது சிறகின் ஓசை. இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா பறவைகளை பற்றி அதிகமாக கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. எப்படி என்னென்னு கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்தது வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். அடுத்து மூன்றாவது தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். முடிஞ்சுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் என்ன கீழே கொடுத்துருக்கோம்? வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழி கூட்டல் தடம், வழித்தடம். அடுத்தது சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவப்பகுதி. ஓகே, அடுத்து வந்து கீழே கோடிட்ட இடங்களை நிரப்ப கொடுத்துருக்கானா, அது என்னென்னு பார்க்கலாம். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எது? மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. எவ்வளோ தூரம் பறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,000 கிலோமீட்டர் பறக்கும். ஆர்டிக் ஆலா 22,000 கிலோமீட்டர். அடுத்து ரெண்டாவது, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். இதுதான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது, பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். அதாவது வலசை போதல் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்தல், அதான் வந்து வலசை போதல். அடுத்து நாலாவது, இந்தியாவின் பறவை மனிதர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் வந்துட்டு டாக்டர் சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி. அடுத்து ஃபிஃப்த் என்ன கொடுத்துருக்காங்க? பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று. பறவைகள் வலசை போக காரணங்கள் ஒன்று அப்படின்னா அதில் நிறைய இருக்குது. அது ஏதாவது ஒரு காரணம் கேட்குறாங்க. தட்ப வெப்பநிலை மாற்றம் சொல்லலாம். உணவுக்காக போது, உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம், இந்த காரணங்களுக்காக வந்து பறவைகள் வந்து வலசை போகின்றது. வலசை போதல்னா சொல்லியிருக்கேன், ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்தான் வலசை போதல். நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்சர் போட்டால் போதுமானது. தட்ப வெப்பநிலை மாற்றம் அதை போட்டுக்கலாம். ஓகே, கோடிட்ட இடங்கள் முடிஞ்சிச்சு. கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. என்ன கொடுத்துருக்காங்க?
மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். இதை ஃபில் பண்ணும். ஃபஸ்ட்டு வாசிப்போம். மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். இந்த டேஸில் செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். இதுதான் சரியான விடை. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? செகண்டு, தமிழகத்தில் வலசை பறவைகளின் வருகை டேஸ் தற்போது சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை டேஸ். இதுக்கு எப்படின்னா, தமிழகத்தில் வலசை பறவைகளின் வருகை மிகுந்துள்ளது, தற்போது சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதுதான் சரியான விடை. ஓகேவா? இதோட இந்த லெசன் முடிஞ்சுது. அடுத்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா கிழவனும் கடலும். இந்த லெசன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் இல்லை, அதனால் நம்ம இந்த லெசனை விட்டுடலாம். நம்ம வந்து புக் பேக் கொஸ்டின் தானே பார்க்குறோம், அதனால் இந்த லெசனை விட்டுடலாம். அடுத்த லெசன் போகலாம். அடுத்த லெசன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? முதல் எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்களும். இந்த ஒன் மார்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப முக்கியமானது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். இந்த ஆன்சர் தான் கரெக்ட். இந்த பறவை தான் வரும். பறவை, இந்த பறவை வந்து பறக்கிற பறவை, அதை போட்டுறாதீங்க. அடுத்தது, இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினார். இதுதான் கரெக்ட், உரையாற்றினார். ஓகே. அடுத்து மூன்றாவது என்ன கொடுத்துருக்கான்? முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றார். முத்து தம் பணி காரணமாக, இந்த பணி வரும், பணி காரணமாக ஊருக்கு சென்றார். இங்கே இருக்கிற பணி வந்து பனிமூட்டம், அதுக்கு வரும். அந்த ரெண்டு சொல்லி நீ பனிமூட்டம் அதுக்கு வரும். அடுத்தது, கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை டேஸ். கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தார். இந்த அழைத்தால் வரும். அடுத்தது, பொருத்தமான சொற்களால் கட்டடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க? புல் என்பதன் வேறு பெயர். புல் என்பதன் வேறு பெயர் பறவை. ஓகே, பறவைங்கிறது இந்த பறவை வரும், பறக்கிற பறவை. அடுத்தது, பறவைகள் இடம்பெயர்தல். பறவைகள் இடம்பெயர்தல்னா என்ன? பறவைகள் இடம்பெயர்தல்னா வலசை போதல். வலசை போதல். அடுத்தது, சரணாலயம் என்பதன் வேறு பெயர். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் புகலிடம். புகலிடம். ஓகே. அடுத்தது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருங்க வரேன். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. இந்த சென்டென்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக எழுதணும். ஓகே, ஒன்றா பார்க்கலாமா? ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இளங்கோவடிகள் காப்பியத்தை இன்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக எழுதணும். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இதுதான் சரியான விடை. ஃபஸ்ட்டு முடிஞ்சுச்சு. அடுத்து ரெண்டாவது என்ன கொடுத்துருக்கான்? மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது இப்படி கொடுத்துருக்கான். அதை கரெக்டாக எழுதணும்.
பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். அடுத்தது மூன்றாவது என்ன கொடுத்துருக்கான்? மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தாருன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கரெக்டாக எழுதணும்னா சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இதுதான் கரெக்டான விடை. அடுத்து நாலாவது என்ன கொடுத்துருக்கான்? மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவைன்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்துட்டு இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இதுதான் சரியான விடை. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஓகே, இதோடு இது முடிஞ்சிச்சு. அடுத்து கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முக்கியமான 1 மார்க் தான். இரட்டை காப்பியங்கள் ஒன்று. இரட்டை காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்தது முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கைனா உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் ஆகிய இரண்டும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. அப்போ முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. 30 தான் சரியான விடை. அடுத்தது திங்கள் என்பதன் பொருள். திங்கள் என்பதன் பொருள் நிலவு. நிலவு. ஓகே. அடுத்தது நாலாவது என்ன கொடுத்துருக்காங்க? சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை எது? சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை செங்கால் நாராய். நாராய் நாராய் செங்கால் நாராய்ன்னு சொல்லி பாட்டு பாடியிருப்பார். அதான் செங்கால் நாராய் தான் பறவை. அடுத்தது பாரதியார் டேஸ் வேண்டும் என்று பாடுகிறார். பாரதியார் காணி நிலம் வேண்டும் என்று பாடுகிறார். ஓகே, அடுத்து லாஸ்ட்டு ஆயுத எழுத்தின் வேறு பெயர் என்ன? ஆயுத எழுத்தின் வேறு பெயர் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம், இப்படி பல பேர் இருக்குது. ஓகேங்களா? இதோட இந்த லெசன் முடியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்துட்டு திருக்குறள். திருக்குறள் பார்க்கலாம். அடுத்த லெசன் பார்த்தீங்கன்னா திருக்குறள். இப்போ இதில் இருக்கிற 1 மார்க்லாம் பார்த்துடலாம். இது கொஞ்சம் ஈஸியாக சிம்பிளாக தான் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஓகே, அடுத்தது ஒருவருக்கு சிறந்த அணி எது? ஒருவருக்கு சிறந்த அணி என்பது இன்சொல். இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை பேசுதல், அதான் வந்து இன்சொல். இப்போ சிறந்த அணி அப்படின்னு சொன்னோடனே இந்த நகைக்கடையில் ஜிகு ஜிகுன்னு வைக்கிறாங்களே, அது வந்து சிறந்த அணி கிடையாது. சிறந்த அணி அப்படின்னா இன்சொல். இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை பேசுதல், அதுதான் வந்து சிறந்த அணி அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்கிறார். ஓகேவா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், 2 திருக்குறளை கொடுத்துட்டு அதில் உள்ள அந்த வெற்றிடத்தை வந்து நிரப்ப சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது எதற்காக வந்து கெட்ட வார்த்தைகள் பேசணும்? நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது நல்ல வார்த்தைகள் தான் பேசணும், கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. அப்படி கெட்ட வார்த்தைகளை பேசினா அது கனி இருக்கும்போது காய் சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்லி இதோட ஒப்பிட்டுருக்காரு திருவள்ளுவர். ஓகேவா? இதான் வந்து இதுக்கான மீனிங். அடுத்த திருக்குறள் பாருங்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவங்க. இந்த அன்பு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே தமக்குன்னு சொல்லி எல்லாமே எடுத்து எடுத்து வச்சுக்குவாங்க. அதான் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அடுத்தது அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அப்படின்னா அன்பு இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த உடல் பொருள் ஆவி அனைத்தும் பிறருக்கு அப்படின்னு சொல்லி வாழ்வாங்க. அதான் வந்து அன்பு உடையார். அன்புடையார்னா அன்பு இருக்கிறவங்க. ஓகேவா? அதுக்கு தான் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நயமறிக்கை. நயமறிக்கைன்னா ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு அதில் வந்துட்டு எதுகை மோனை சொற்களை வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து எதுகை பார்க்கலாம். எதுகை தான் கேட்டிருக்காங்க. எதுகைன்னா என்ன? ஒரு சென்டென்ஸில் இரண்டாவது லெட்டர் வந்து சேமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், செய்வார் செய்கலா. செய்வார் அப்படின்னா அதில் இ இரண்டாவது லெட்டர் பாருங்கள் சேமாக இருக்குது, இ இ. ஓகேவா? அடுத்தது செயற்கரிய செயற்கரிய. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது லெட்டர் வந்து சேமாக இருக்கா? செயற்கரிய செயற்கரிய. இதான் வந்து எதுகை சொற்கள். எதுகை சொற்கள் இரண்டாவது எழுத்து சேமாக இருக்கும். அடுத்து மோனைச் சொற்கள். மோனைச் சொற்கள்னால் அதிலே பாருங்கள் செயற்கரிய செயற்கரிய, அதில் ஃபஸ்ட் லெட்டர் சே சே, இது வந்து மோனைச் சொற்கள் சேமாக இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், செய்வார் செய்கலா. அதில் எப்படி பார்த்தாலும் வந்து ஃபஸ்ட் லெட்ரு சேமாக இருந்துச்சுன்னா மோனைச் சொற்கள், செகண்ட் லெட்டர் வந்து சேமாக இருந்துச்சுன்னா அது வந்து எதுகை சொற்கள், அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 2 லெசன் முடிஞ்சுச்சு. ஓகேவா? அடுத்தது ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 3 லெசன்ஸ் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேவா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.